மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தன் இணையடி நிழலே. இப்போ இந்த பதிகத்தெல்லாம், பதிகம் பாயிரம் இதெல்லாம் நான் ஏன் சொன் சொல்லி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா, காலையில வந்து சூரியன் சனி சூரியன் சனின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சொல்லி கொஞ்ச நேரத்துல அதோட அது ஒரு காட்டு காட்டிடுச்சு நம்மள. ஃபேனுக்கு நேராக உட்காந்துருந்ததுல நானும் ஒருத்தர். இப்போ நம்ம பேச போகிற தலைப்பு அதை விட கொஞ்சம் சீரியஸாக இருக்கும் அப்படிங்கும்போது ஒரு சேஃப்டிக்காக தான் இங்கு வந்திருக்கும் அனைத்து ஜோதிடர்களையும் ஜோதிட ஆர்வலர்களையும் அன்புடன் இந்த உரைக்கு நான் வரவேற்கிறேன். எங்களோட சுவாமிஜி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இங் எங்களோட சுவாமிஜி ஒரு ஜோதிட கடல், அது வந்து இப்போ கொஞ்ச நேரத்துலேயே நமக்கு வந்து புரிஞ்சிருக்கும். அவரோட மலர் பாதத்தை வணங்கி இந்த உரையை ஆரம்பிக்கிறேன். ஒரு கதை. இப்போ இந்த கதை வந்து இந்த கதையை பற்றி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு ராஜா இருக்கான், ஒரு பேரரசன் இருக்கான். தேவர்களே வந்து அவனை பார்த்து பொறாமைப்படுற அளவுக்கு, ஆஹ் ஆச்சரியப்படுற அளவுக்கு, பொறாமைப்படுற அளவுக்கு, வணங்குற அளவுக்கு ஒரு பெரிய பராக்கிரமசாலி சிவபக்தன், பத்து தலை, நம்ம பேசுற நவகிரகங்களை எல்லாம் படிக்கட்டா போட்டு ஏறி மிதிச்சு வாழ்ந்தவன். யாருக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் நான் யாரை பத்தி சொல்றேன்னு சொல்லிட்டு. சரி, அப்போ ஆஹ் தேவாதி தேவர்களும் அவனுக்கு வந்து காவல் செய்யறாங்க, ஏவல் செய்யறாங்க. நவகிரகங்களையும் அடிமைப்படுத்தி வேலை வாங்குற படிக்கட்டா மிதிச்சு ஏறி போய் ஆள்றான். சரி, அப்போ யாராலையுமே அடக்க முடியல. நவகிரகங்களும் இங்க அவனுக்கு அடிபணிச்சுதான் இருக்கு, வேலை செய்யல. ஸோ அப்போ ஒரு கிரகம் படைக்கப்படுது, மாந்தி, மரணகாரகன். மாந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மரணகாரகன் உருவாகிறான். இந்த அரசனை எதிர்க்கிறதுக்கு ஒரு பேரரசன் வரான், ராஜாதி ராஜன் ராமச்சந்திரமூர்த்தி. ஒரு அரசன் வர்றான், மாந்தி உருவாகிறான். தோல்வி ராவணனுக்கு நிகழ்து, ராஜாதிராஜன் வெற்றி கொள்றான். அப்போ இங்க ராவணன் கதை முடிக்கப்படுது, கதை முடிக்கப்படுது, காவியம் படைக்கப்படுது. இதுதான் மாந்தி. சரி, இப்ப நம்ம மாந்தி பத்தி பேச போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் நம்ம காதால கேட்டிருப்போம், அதுக்கு நான் அது வரலாம். இந்த மாந்தி அப்படியே இருக்கட்டும். நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம், கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், ஜோதிடர்களாக இருந்தால் கஸ்டமர் சொல்லியிருப்பாங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், வீட்டில் ஒரே சண்டை, இல்லை நமக்கே கூட அந்த இன்சிடென்ட் இருந்திருக்கும். கோயிலுக்கு போயிட்டு வந்தவொடனே சண்டை நடக்கும், கோயிலுக்கு போயிட்டு வரும் வழியில ஏதாவது விபத்து, இதுவும் நிறைய நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருப்போம். இப்போ இதை வந்து நேரடியாக நான் பார்த்துருக்கேன். அப்போது காலையிலேருந்து நிறைய கற்றுக்கிட்டோம். என்னென்ன சொன்னாங்க? நட்சத்திர கோயில், திதி கோயில், விருட்ச கோயில், எவ்வளவு கோயில். இப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்தா நம்ம எத்தனை கோயில் போக முடியும்? போகலாம் போகலாம், ஆனால் போக முடியுமா அப்படிங்கிறது கேள்விக்குறி. ஒரு கோயிலுக்கு போகணும்னா நமக்கு என்னென்ன தேவை? முதல்ல நமக்கு நேரம் அமையணும், காலம், நேரம், காலம், சந்தர்ப்பம், சூழ்நிலை, பணம் எல்லாமே இருந்தால் தான் ஒரு பரிகாரத்துக்காக கோயில் கிளம்பி போக முடியும். ஆமாவா இல்லையா? நீங்கள் ஏதாவது சொல்கிறதா எங்களுக்கு நல்லாயிருக்கும், அப்படித்தானே? அப்போ ஒரு கோயிலுக்கு நீங்கள் பரிகாரத்துக்கு கிளம்பி போறீங்க அப்படின்னா முதல்ல போக முடியணும். அந்த கோயிலுக்கு ஒரு காரணமாக, காரியமாக, ஒரு வேண்டுதலுக்கு நீங்கள் போயிட்டு வந்த பிறகு அந்த காரியம் எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகுது அப்படிங்கிறது நீங்களே நினச்சி பார்த்துக்காங்க, சரிங்களா? இப்போ ஒரு வேண்டுதலுக்காக போறீங்க, இல்லை உங்கள் ஜோதிடர் ஒரு கோயிலுக்கு சொல் போக சொல்லிருக்காங்க, இல்லை நீங்கள் உங்கள் கஸ்டமரை ஒரு கோயில் போக சொல்கிறீங்க. அப்படி போக சொல்லும்போது போகிறோம், ஃபஸ்ட்டு போக முடியல, கஷ்டப்பட்டு போகிறோம். போயிட்டு வந்த பிறகு அந்த தெய்வ கடாட்சம் நமக்குள்ள இறங்குச்சா? இறங்குனா விதி மாறி இருக்கணுமே, கஷ்டம் தீர்ந்துருக்கணுமே, கடன் அடைஞ்சிருக்கணுமே, குழந்தை பிறந்திருக்கணுமே, ஏன் இல்லை? இந்த கேள்வி என்னைக்கா சிந்திச்சு பார்த்துருக்கோமா? நவகிரகம் நவகிரகம் நவகிரகம், கோயில் கோயில் கோயில், கோயிலுக்கு அடுத்து போயாச்சு, அந்த பலன் நமக்கு கிடைச்சதா? கிடைச்சதா இல்லைன்னு பரிசோதிச்சு பார்த்துருக்கோமா என்னைக்காவது? ஒரு போனோம், என்ன பண்ணோம், என்ன தப்பு பண்ணோம், ஏன் கிடைக்கல, இந்த கேள்வி நமக்குள்ள என்னைக்காவது வந்திருக்கா? வந்திருந்தால் நம்ம அடுத்த நிலைக்கு போக போறோம்னு அர்த்தம். ஏன் ஒரு ஜாதகத்துல பாத்தீங்கன்னா எவ்வளவு தோஷம், எவ்வளவு சாபம், எவ்வளவு யோகம் எல்லாத்தையும் அடுக்கி பேப்பர் பேப்பரா நம்ம எழுதலாம், மணிக்கணக்கா பேசலாம். எல்லா யோ தோஷங்களையும் மீறி, எல்லா சாபங்களையும் மீறி, எல்லா குற்றங்களையும் மீறி நமக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கணும்னா நம்ம ஜாதகத்துல ரெண்டு தோஷங்கள் இருக்கக்கூடாது. அதுல ஒண்ணு மாந்தி தோஷம், இன்னொன்று குலதெய்வ தோஷம். குலதெய்வ தோஷம் பத்தி இன்னொரு தடவை நம்ம பேசுவோம். இப்போ மாந்தி அப்படிங்கிறது இப்போ நம்ம சொன்ன மாதிரி ஒன்பது கிரகங்கள், இது வந்து சொல்லப்பட்டது. அதுக்கு அடுத்தது என்னோட பர்சனலான ஆய்வுக்கு வரேன். இப்போ சொல்லப்பட்டது என்னன்னா ஒன்பது கிரகங்களை விட வலிமையானது மாந்தி. அதுக்கு காரணம் இருக்கு. அப்புறம் மாந்தியோட பார்வைகள் ஒன்று, ரெண்டு, ஏழு, பன்னெண்டு, நாலு பார்வைகளை கொண்டது. இப்போ உங்க ஜாதகத்தை நீங்க யோசிச்சு பாருங்க. மாந்தி உங்களோட இந்த கிரக ஒன்பது கிரகங்களோட எந்த எந்த கிரகத்தோட இணைந்திருக்கும்? ஒரு எக்ஸாம்பிள் வந்தீங்கன்னா மாந்தி சந்திரனோட இணைந்திருந்தால் கண்டிப்பா முதல்ல அதோ அந்த சந்திரனுக்குரிய உயிர் காரகத்துவமான தாயார் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இதே மாதிரி எந்த உயிர் காரகத்துவத்தோட இணைஞ்சிருக்கோ அது வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். அப்புறம் அது இருக்க வீடு பத்தாம் வீடா இருந்தா தொழில், ஆஹ் ரெண்டாம் வீடா இருந்தா பணம், தனம், இதை இதெல்லாமே. அப்போ இந்த மாந்தி எந்த இடத்துல இருக்கு? இப்போ நான் ஜோதிடத்தை பத்தி அதிகமா சொல்ல வரல. மாந்தி தோஷம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பரிகாரங்கள். என்னோட ஆய்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆய்வுகள் தான் லைஃப்ல இது வரைக்கும் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும். ஒன்று மாந்தி, இன்னொன்று பரிகாரங்கள். பரிகாரங்கள் முழுமைப்பட்டாதான் ஜோதி ஜோதிடம் வந்து ஜெயிக்கும். இப்போ நீங்களே ஒரு ஜோதிடரா ஒருத்தருக்கு பரிகாரம் சொல்றீங்க, அந்த பரிகாரம் பலிக்கல, அப்போ நாளைக்கு அவங்க உங்களை தேடி வருவாங்களா? வரமாட்டாங்க. அத்தோட முடிஞ்சிருச்சு. இதே நீங்க ஒரு ஒருத்தருக்கு பரிகாரம் சொல்லி நல்ல வழி நடத்துனீங்கன்னா அவங்களுக்கு விளம்பரமே தேவையில்லை, அவங்க போய் நூறு பேரை கூட்டு வந்துருவாங்க. அப்போ இதுதான் நம்மளோட ஆஹ் தொழிலோட வெற்றி. சரி, அப்போ வந்து ரெண்டு தோஷங்கள் இருக்கக்கூடாது. இப்போ மாந்தி தோஷத்தை பொறுத்த வரைக்கும் கடுமையா இப்போ எந்த கிரகத்தோட சேர்ந்திருக்கோ அந்த கிரகத்தோட உயிர் காரகத்துவம் பாதிக்கப்படும் அப்படின்னு நான் சொன்னேன். ஆஹ் அதே சமயம் அந்த பாவகமும் பாதிக்கப்படும். இது பொதுவா இரு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னாலும் சில மாந்தியோட சில கிரக இணைவுகள் கடுமையான தோஷம் அப்படின்னு எடுத்துக்கலாம். முதல்ல வந்து சந்திரன் மாந்தி இணைவு, அடுத்து குரு மாந்தி இணைவு, சாரி சூரியன் மாந்தி இணைவு, அடுத்து ராகு மாந்தி இணைவு, கேது மாந்தி இணைவு, சனி மாந்தி இணைவு. இப்ப இந்த இதுவே வந்து விளைவுகளை மோசமா கொடுக்க கொடுக்கும் ஒரு ஜாதகத்துக்கு. இதோட இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சனி மாந்தி இணைவு இருக்கு, அதோட ராகு சேர்ந்ததுன்னா சொல்லவே வேண்டாம். இப்ப அந்த மாதிரியான குடும்பத்துல ஊனமுற்ற குழந்தைகள் பிறப்பாங்க. ஆஹ் முன்னோர்கள் ஆன்மாக்கள் சாந்தி அடைச்சு சாந்தி அடையாம இருந்திருப்பாங்க. அப்போ நிறைய விஷயங்கள் இருக்கு. கண்ணுக்கு தெரியிற விஷயங்களை விட இந்த உலகத்துல கண்ணுக்கு தெரியாத அமானுஷ்ய சக்திகள் அதிகம். அதை தேடி நம்ம ஓட வேண்டாம், நம்ம ஜாதகத்துக்குள்ளே வருவோம். இப்போ இந்த அமானுஷ்யத்தை பொறுத்த வரைக்கும் மாந்தி கொடுக்குற அந்த வலியானது ரொம்ப அதிகமா இருக்கும். சரி, இப்போ இதுக்கு கோயில், இப்போ மற்ற பரிகாரங்களுக்கு தோஷங்களுக்கு சொல்ற மாதிரி கோயில் அப்படிங்கிறது தேவையில்லை, இருந்தாலும் நான் சொல்றேன். ஆஹ் இந்த மாந்தியை வந்து மாந்தி தோஷம் உருவாகிறதுக்கு ரெண்டு விதமான காரணங்கள் அமைதா சொல்லப்பட்டிருக்கு. அது உண்மையும் கூட. எப்படின்னா ஆஹ் பிரேத தோஷம் அப்படின்னு சொல்றோம். இந்த மாந்தியை வந்து பிரேதம்னு சொல்றோம். இப்போ ஏன் இதை இவ்வளவு தூரம் சொல்றோம் அப்படின்னா இது காரணம் இருக்கு. இப்போ ஒரு ஒருத்தர் இறந்துட்டாங்க வீட்டுல. இப்போ இந்த பிரேத தோஷம் எப்படி உருவாகுதுன்னு நான் சொல்றேன். ஒருத்தர் இறந்துட்டாங்க, ஒரு உடலை கடத்தி வச்சிருக்காங்க. இதை நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த பாடி வீட்டுல இருக்கும் போதே நிறைய சண்டை சண்டை போடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? ஆஹ் சண்டை போடுவாங்க, சொத்து தகராறு நடக்கும். அந்த உடம்பு வெளில போகிறதுக்கு முன்னாடி இவ்வளோ பிரச்சனைகள் நடக்கும். சரி, இதுதான் உயிர் போயிடுச்சே, வெறும் எம்டியானது தானே, அதுல என்ன பிரச்சனை? கிடையாது. ஒரு உயிர் போயிடுச்சுன்னா அந்த பிரேதத்துக்கு உரியவர் யாரு?
எந்த தெய்வம் உரியது? யமன். கிளாப் பண்ணுங்க சொன்னவங்களுக்கு. அந்த பிரேதம், பிரேதத்துக்கு உரியவர் யமதர்மன். அங்க நடக்கிற அவமானங்களுக்கு அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். அந்த பிரேதத்துக்கு நீங்க செலுத்துற அவமானம் யமதர்மனுக்கு செய்யற அவமானமா மாறுது. அப்போ இந்த குடும்பத்துல வழி வழியா அந்த மாந்தி தோஷமானது கண்டிப்பா வரும். இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள், இது வந்து பிரேத தோஷம். அப்போ இந்த டெட் பாடியை வீட்டில் வச்சு சண்டை போடுறது, அவமானப்படுத்துறது, தாண்டி போறது, இதெல்லாமே சாதாரண விஷயங்கள் கிடையாது. இதுக்கு பின்னாடி நிறைய ஆஹ் நமக்கு வந்து தண்டனைகள் உண்டு. அடுத்து வந்து பிரேத சாபம். அப்போ தோஷத்துக்கும் சாபத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. பிரேத சாபம் என்ன? நிறைய நம்ம கேள்விப்பட்டிருப்போம். எங்க அப்பா வந்து எனக்கு சொத்து சேர்த்து வை, அப்பா இறந்துருப்பாரு, எங்க அப்பா இப்படி பண்ணிட்டான், எங்க அம்மா இப்படி பண்ணிட்டாங்க, என் தாத்தா பாட்டும் ஒண்ணுமே செய்யல. அப்போ இந்த இறந்தவர்களை எவ்வளவு எவ்வளவு நம்ம திட்டுறோமோ பிரேத சாபத்துக்கு ஆளாவாங்க. இந்த ரெண்டுமே நமக்கு ஜாதகத்துல மாந்தி அப்படிங்கிற கிரகத்தின் மூலியமா தான் நமக்கு தெரியப்படும். சரி, இப்போ இதுக்கான பரிகாரங்களை சொல்லி நான் முடிச்சிடுறேன். முல்லை முள்ளால தான் எடுக்கணும். பிரேதத்துக்கு அவமானம் செஞ்சுட்டு தோஷத்தை ஏற்படுத்திட்டு கடவுள்கிட்ட போனா கடவுள் மன்னிக்க மாட்டார், தண்டனை உண்டு. அப்போ இருந்தாலும் இறைவனுக்கு ஒரு மரியாதை. பொதுவா நம்ம யூடியூப்லயும் புக்ல எல்லாத்தையும் கேள்விப்பட்டிருப்போம், மாந்திக்கான பரிகார கோயில் அப்படின்னா திருவாலங்காடு ரத்ன சபை, இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இப்போ இங்க வந்து முதல்ல ஒரு சரணாகதி, அடுத்து எந்தெந்த கோயில் போகணும் அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கலாம். யமன் எந்தெந்த கோயில் தனி சந்நிதி கொண்டிருக்காரோ, யமதர்மனோட சேர்ந்த அந்த கோயில் சிவபெருமான் இருப்பாரு, யமன் பின்னாடி இருப்பாரு. அந்த மாதிரியான கோயில் ஸ்ரீ வாஞ்சியம், இங்க நம்ம திருச்சியில மணச்சநல்லூர்ல திருப்பஞ்சலி இருக்கு. இப்ப இந்த மாதிரியான கோயில்களுக்கு நம்ம போகும்போது இந்த மாந்தி பிரச்சனை, சனி மாந்தி பிரச்சனை, வீட்டுல துர்மரணம் அடைந்த ஆன்மாக்கள் இருந்தாங்கன்னா அந்த பிரச்சனைகள், அமானுஷ்ய செய்வினை ஏவல் பில்லி சூனியம் எல்லா பிரச்சனைகளும் தீரும். இது எல்லாத்துக்கும் காரகர் மாந்தி. மாந்தி செல்வாக்கு பெற்றவர் எப்படி இருப்பார்னா மந்திரவாதியா இருப்பார். அப்படியே தலைகீழா எடுத்துக்கிறோம். மாந்தியால கஷ்டப்படுறவங்க யாருன்னா பில்லி சூழியம் ஏவலால பாதிக்கப்பட்டவங்களா தான் இருப்பாங்க. அப்போ கோயில் வழிபாடுனா இதுதான். சரி, அடுத்த பரிகாரம் நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி ஒரு இருபது வருஷம் முன்னாடி நம்ம வாழ்க்கையெல்லாம் எப்படி இருந்தது? கூட்டு குடும்ப வாழ்க்கை, கூட்டு குடும்பமா இருப்போம். ஒரு பிறப்பு இறப்பு, ஒரு வீட்டில் ஒரு குழந்தை பிறந்தாலோ இறந்தாலோ எப்படி போய் பார்ப்பாங்க? எல்லாம் கூட்டமா, சொந்தம் பந்தம் எல்லாரும் சேர்ந்து. பிறப்பை கூட விட்டுருவோம், இறப்புக்கு வருவோம். இப்போ இறப்பு எப்படி எடுப்பாங்க? எல்லாரும் சேர்ந்து ஒரு சன் ஒரு ஒரு திருப்தியா அந்த ஆன்மா வந்து என்ன எல்லாரையும் பார்க்கும், திருப்தியா போகும். ஆனா இப்போ லிங்க் போட்டுறாங்க, ஃபாரின்ல இருக்காங்க, அந்த லிங்க்கை நானே அந்த மாதிரி பண்ணியிருக்கேன், லிங்க் தொட்டிருக்கேன், அந்த அந்த இதை பண் என் ஃபியூனரல்ஸை நான் பார்த்துருக்கேன். அப்போது இப்போ காலம் அப்படி மாறிடுச்சு. அப்போது முதல் பரிகாரம், நீண்ட நாள் வாழணும், ஆயுள் ஆரோக்கியத்தோட இருக்கணும், நோய் அந்த நோய் நொடி இல்லாமல் இருக்கும், இந்த கழுத்தை நெரிக்கிற கடன் பிரச்சனை, தீராத நோய், அற்ப ஆயுள், இதுக்கெல்லாம் காரகத்துவம் காரகர் அப்படின்னு பார்த்தா மாந்தி ஆகிறாரு. அப்போ பிரேதங்களை வழிபடணும். அப்போ பிரேதங்களை எப்படி வழிபட முடியும்? கடவுளை தான் வழிபட முடியும். அப்படி கிடையாது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த காலத்துல ஒரு இறப்பு நடந்தா மாலை போடுவாங்க, அந்த கண்ணீர் வரலன்னா கூட போய் கண்ணீர் சிந்துவாங்க. அந்த இறந்தவங்களுக்கு ஆ அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லுவாங்க. இப்போ ஏதாவது அப்படி நடக்குதுங்களா? ரொம்ப காலம் குறைஞ்சிட்டே அந்த பழக்கங்கள் குறைஞ்சிட்டே வந்துடுது. அப்போ எவ் ஒரு ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு எண்பது வயசான பெரியவரை பாருங்க, நல்லா நடந்து போவார், நோய் நொடி இருக்காது, கடன் பிரச்சனை இருக்காது. அவங்களோட வாழ்க்கை முறை எப்படி இருந்தது? ஒரு நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் முதல் ஆளாக போய் நிற்பாங்க. எப்போ அடுத்தவரோட துக்கத்துல நீங்க பங்கு பெறீங்களோ அங்கேயே உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் குடிய குறைய ஆரம்பிக்கும். அதுலேயும் குறிப்பா இந்த இறந்த வீடுகளுக்கு போய் அந்த ஆன்மாக்களுக்கு அஞ்சலி செலுத்த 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 இந்த தீராத அப்படின்னு சொல்லி எதெல்லாம் சொன்னனோ அந்த பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகலாம். கோயிலுக்கு தான் போய் தான் இதை சரி பண்ணணும்னு இல்லை. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து நடைமுறை என்னோட பரிகாரங்கள் அப்படிங்கும்போது அதிகமாக காசு செலவு பண்ணாத வாழ்வியல் பரிகாரம் தான் நான் சொல்லுவேன். என்னோட கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் இருக்காங்க, லாயர் இருக்காங்க, ஜட்ஜு கூட இருக்காங்க. இப்போ வசதி இருக்கவங்களுக்கு ஒரு பரிகாரம், வசதி இல்லாதவங்களுக்கு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். முடிஞ்சா கோயிலுக்கு போங்க, முடியலையா உங்க வீட்டில் செய்யக்கூடிய வாழ்வியல் பரிகாரங்கள்ல மாற்றத்தை கொண்டு வாங்க, கண்டிப்பா வாழ்க்கை மாறும். தேடி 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 கோயில் போய் போய் பலன் இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டாம். முதல்ல உங்க ஜாதகத்துல ரெண்டு பிரச்சனை, இந்த ரெண்டு சாபங்கள் இருக்கான்னு பாருங்க. இது ரெண்டு இருந்துச்சுன்னா எந்த கோயிலுக்கு போயும் பலன் கிடைக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். ஸோ இதை நம்ம ஜாதகத்துல முதல்ல ஆய்வு பண்ணி பாருங்க. அடுத்த வந்து கஸ்டமர்ஸ்க்கு வந்து இது சார்ந்த விஷயங்களை நீங்க தேடி எடுத்து அதுக்கான பரிகாரங்கள் நிறைய இருக்கு. நீங்க தொடர்பு கொண்டா நான் தேவைப்படும் போது நான் சொல்றேன். இப்போ இந்த விஷயங்களை கவனம் செலுத்தும் போது தீராது அப்படிங்கிற பிரச்சனை எதுவுமே கிடையாது. முன்னோர்களை வழிபடணும். நம்ம குடும்பத்துல இறந்த அம்மா அப்பாவோ தாத்தா பாட்டியோ அவங்களுக்கான திதி தர்ப்பணங்கள் கரெக்டாக போயிருக்கா அப்படின்னு பார்க்கணும். இறப்புக்கு பின்னும் நமக்கு வாழ்க்கை இருக்கு. முதல் பாவத்துல ஆரம்பிக்கிற நம்ம வாழ்க்கை பன்னெண்டாம் பாரத்துல பன்னெண்டாம் பாவத்துல வந்து முடியுது. சரிங்களா? பன்னெண்டாம் பாவங்கிறது நமக்கு மோட்சம் மட்டும் கிடையாது. நம்ம இந்த உடலுக்கு காரணமானவங்க யார் யார்? அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, ஏழு தலைமுறை. அந்த ஏழு தலைமுறை ஆன்மாக்களும் சொர்க்கத்துக்கு போனா, நல்ல மோட்சகதிக்கு போனா மட்டும்தான் நம்ம நல்லா இருக்க முடியுமே தவிர, நம்ம நம்ம கோயில் போனாலோ பூஜை பண்ணாலோ நல்லா இருக்கவே அது வந்து முடியாது. இந்த ஆன்மாக்களை சந்தோஷப்படுத்தாம, திருப்திப்படுத்தாம, மோட்சத்துக்கு அனுப்பாம நம்மால சந்தோஷமான வாழ்க்கை, நிறைவு பெற்ற வாழ்க்கை, கோயிலில் போனால் சாமி க க கண்ணை திறந்து பார்க்கணும் அப்படிங்கிறது நடக்காத ஒரு காரியம்தான். இப்போ இந்த வாழ்வியல் நடைமுறை பரிகாரங்களை செஞ்சு பாருங்க. முன்னோர்களுக்கான தர்ப்பணங்கள் ஒரே ஒரு விஷயங்கய்யா. அதாவது இப்போ நம்ம தர்ப்பணம் கொடுக்குறோம், திதி கொடுக்குறோம், எல்லாமே இது எல்லாமே எதுக்கு அப்படின்னா சாதாரணமாக இறந்தவங்களுக்கு மட்டும்தான் இது செல்லுபடி ஆகும். துர்மரணம் அடைந்தவங்க, தற்கொலை பண்ணி இறந்தவங்க, விபத்துல இறந்தவங்க, அற்பாயுள்ள இறந்தவங்க, பாலாரிஷ்டம் தோஷத்துல இறந்தவங்களுக்கெல்லாம் இந்த தர்ப்பணம் போதாது. இதுக்கு வந்து தி கேரளால திருவல்லாங்கிற இடத்துல பரசுராமர் கோயில் இருக்கு. அந்த இடத்துக்கு போய் இவங்களுக்கான பூஜைகளை நம்ம வந்து செஞ்சுட்டு வந்தாதான் இந்த ஆன்மாக்களை நம்ம மோட்சத்துக்கு அனுப்ப முடியும். அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.